மாசத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஒரு கிராமத்துக்கு தேடி போறோம். இப்போ அந்த கிராமத்துக்கு போற மாதிரி இப்போ இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை போக போறோம்.
ஆமா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம டூர் மாதிரி அது அந்த கிராமம் கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்குது. நம்ம ஒரு நாள் ஃபுல்லா அந்த ஜேர்னி. இப்போ நம்ம அந்த கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச நல்ல ஒரு என்னென்ன நம்மளால கொடுக்க முடியுமோ அதை கொடுக்க போறேன். நான் நான் கொடுக்கறதுனால அவங்க பெறதுனால அவங்க எனக்கு அவங்க கொடுக்கணுன்ற சூழலை உருவாக்கி நான் என்கிட்ட ஒரு பொருளை வாங்கும்போது அவங்க நல்லா ஆசீர்வதிப்பாங்க. பா நீங்க நல்லா இருக்குப்பா, நீ இன்னும் பெரிய மாற்றமா போய்ப்பா, நீங்க எல்லாம் இன்னும் உங்களுக்கு கருணை போறீங்க, எல்லாரும் ஆசீர்வாதம்.
நிச்சயமா.
குழந்தையில இருந்து தாய் தந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஆசீர்வதிப்பாங்க. இந்த ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வசம் நான் இங்க இருந்து என்னால என்ன நம்மளால என்னென்ன முடியுமோ நம்ம அதெல்லாம் சேர்த்து எல்லாரோட பங்களிப்பு உருவாக்கி எல்லாருக்கிட்டையும் காசு வேணும்னு கேட்டு அந்த காசை கொண்டு அந்த ஒரு நாள் நான் கிட்ட பார்த்தா அன்னைக்கு மட்டும் பார்த்தா காலைல மூணு மணிக்கு எழுந்துக்கணும். எழுந்து நாங்களே அவங்களுக்கு தேவையான உணவு சமைச்சு அவங்களுக்கு தேவையான ஆடைகள், மல்லிகை பொருள், படிக்கிற பசங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் கொண்டு போய் நம்ம அதை கொடுக்க போறோம். இதுதான் விழா, இதுதான் நிகழ்ச்சி, இதுதான் சந்தோஷம். உண்மையா இல்லையா?
உண்ம உண்மைங்கய்யா.
இப்போ நாங்க இதை ரெடி பண்ணி இப்போ காலைல அப்படியே பரபரப்பா நடக்கும். காலைல தான் சாயங்காலம் மூணு மணில இருந்து செயல் நடக்கும். பத்து மணிக்கெல்லாம் நம்ம இடத்துல இருந்து நம்ம எல்லாரும் கிளம்புவோம். எத்தனை ரெண்டு மூணு ஆட்டோ, குட்டியான கார், என்னன்னு எல்லாரும் வருவாங்க நிறைய பேர். இப்போ எல்லாரும் போய் எல்லாரும் எங்க போறாங்க, இந்த மாதிரி கொடுக்க போறோம். எல்லாரும் நிறைய பேர் வேர்ந்து பார்ப்பாங்க, சூப்பருங்க செம, எல்லாருமே பாக்குறவங்களாம் பாராட்டுவான். நாங்க வரலையே, எங்களுக்கு கூட்டம் கூட தான், நாங்களும் வரோம், எங்க எங்களுக்கும் என்ன இருக்குதுங்க, நாங்களும் நிறைய பேர் சொல்லுவான். புரியுதுங்களா? எது உங்களை எல்லாரும் பிடிச்சிக்குது? ஏன்னா இதுதான் நீங்க, இதுதான் உங்களுக்கு பிடிச்ச விஷயம். ஆனா இதை செய்ய முடியும்.
உண்ம.
இதுக்கு தடை நாலு பேருன்றோம், இல்ல நம்மளே நம்ம காரணம் சொல்லிடுறோம், சூழல் காரணம் சொல்லிடுறோம், என் பழக தோசை இதெல்லாம் மாத்திக்கலாம், மாத்திக்க முடியும், மாத்திக்க முடியாம கிடையாது. இப்ப அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாமே அங்கதான் இருக்கும். நம்ம போயிட்டு திரும்பிட்டு இருக்க மேக்ஸிமம் நாலு அஞ்சு மணி ஆகும். காலையில மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் அஞ்சு மணி ஆகும். வந்து அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவணும்.
ஆமாங்கய்யா, கண்டிப்பா.
ஆனா இது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி இருக்கும், பெரிய ஆனந்தம் இருக்கும். என்ன காரணம்? இந்த மகிழ்ச்சி ஆனந்தம் தான் புரிஞ்சுக்கணும். நான் சரியான விஷயம் செஞ்சேன்பா, என்னால என்ன முடியுமோ அந்த செயல் நான் செஞ்சுக்கிறேன்பான்ற ஒரு பெரிய ஒரு ஆசுவாசம் வரும் நம்ம கிட்ட, ஒரு திருப்தி கிடைக்கும்.
ம். நிச்சயமா. கண்டிப்பா.
நம்ம இதை முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து வச்சுக்கலாம், வீட்டுல வரவங்க அப்படியே ஒரு சந்தோஷமா கூடுவாங்க. உண்மை, நான் தேட்டருக்கு போயிட்டு வந்தேன், நான் படத்துக்கு போயிட்டு வந்தேன், நான் பீச்சுக்கு போயிட்டு வந்தேன், வந்தியா எங்க போனேன் என்ன வரலன்னு அப்படியே கூப்பிடுவாங்க.
கண்டிப்பா. ஆமா.
இந்த சைடுல நம்ம போயிட்டு வந்து வச்சுங்க, எல்லாரும் நம்மள பார்க்கும்போது சந்தோஷமா பார்ப்போம். என் புள்ள எங்க போயிட்டு வந்துடுறான், என் புள்ள போய் செயல் செஞ்சுட்டு எல்லாருக்குள்ள ஒரு பெரிய ஆனந்தம். இது எல்லாருக்கும் தெரியும் பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு.
கண்டிப்பா.
ஆனா அந்த மகிழ்ச்சியை பாருங்க, இது நம்ம எடுத்துக்க தெரியல, இது நம்மளுக்கு செய்ய தெரியல, செஞ்சு தரவங்களுக்கு பெற தெரியல. புரியுதுங்களா?
உண்ம, உண்ம.
இதான் சொல்றீங்க, ஆனந்தம் எதுன்னு உங்களுக்கு தெரியுது, தெரிஞ்சே அதை தெரியாம மிஸ் பண்ணி போறேன். இந்த மாதிரி எவ்வளவு என்ஜிஓஸ் இருக்கிறாங்க, எவ்வளவு இருக்கிறாங்க, முடிஞ்ச வரைக்கும் காசு கொடுங்க, உங்க ஈக குணத்தை வளர்த்துங்க, பிறருக்கு போய் ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணத்தை கொடுங்க. கற்பனையாவது நானும் போனோம்ப்பா, இந்த மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்பா, எல்லாருக்குள்ள பெரிய மகிழ்ச்சி வரணும் நினைங்க. அந்த நினைப்பே உனக்கு சந்தோஷமா.